அது என்ன அப்படின்றத அம்மா உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க. நீங்களும் எங்களை மாதிரி ஏமாறவே ஏமாறாதீங்க. இப்போ இங்கே அங்கேயோ ஹாய் சொல்லுங்க.
ஒரு ஹாயாவது சொல்ல சொல்லுங்க அப்படின்னாங்க.
ஹாய்.
கடகடன்னு ஓடி வருவாங்க புருஷனும் பொண்டாட்டி அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு.
ஆமாம், ஏதோ அம்மா ஓகே ஓகேண்ணா
சூப்பரா வாங்க. சும்மா அங்கேருந்து எத்தனை வந்து வச்சோம், அது பார்த்தா வேறு விழுந்துருச்சு. பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவுமே ஸ்டாக் இருக்கு. அதுக்கப்புறம் நான்
நன்றி வணக்கமே சொல்ல.
சொல்லுவாங்க.
சொல்லுவேன், உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க, அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு வந்து நம்ம ஷாப்புக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து நமக்கு இங்கே சொல்லிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து அங்கே எல்லாமே ரெடி பண்ணிவிடுவோம். பார்த்தீங்கன்னா எல்லா மசாலாவுமே ஸ்டாக் இருக்குது. அதுக்கப்புறம் இது வருது இல்லப்பா விநாயகர் சதுர்த்தி, நம்மக்கிட்ட கொழுக்கட்டை மாவு வந்து அதான் இடியாப்ப மாவுலேயே கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இடியாப்பம் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அதில் நீங்கள் எங்கே இருக்குது டோர், இங்கே இருக்குது பாருங்கள் இடியாப்பம் மாவு, இதிலே கொழுக்கட்டையெல்லாம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தோசை மாவு, ரெடிமேட் தோசை மாவு இருக்குது. கம்பு தோசை, ரவா தோசை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடை மாவு, பெசரட்டி, கோதுமை தோசை, நார்மல் கோதுமை, இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் மில்லட் இருக்குது. அதுக்கப்புறம் கஞ்சி மாவு இருக்குது, ரோஸ்டட் இருக்குது. அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் வந்து நிறைய பேர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அது எல்லாமே இருக்குது. அப்புறம் ராகி மாவும் நம்ம கிட்ட இருக்கு. தனியாக ராகி மாவு வேணுன்றவங்க ராகி மாவும் நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். அப்புறம் பஜ்ஜி மாவு இருக்கு. ஊறுகாய் பார்த்தீங்கன்னா இங்கே மாங்காய் தொக்கு, அதுக்கப்புறம் லெமனு, நார்த்தங்காய், அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து இந்த தடவை அந்த இதோட போட்டிருக்கேன். சரி, அடுத்த டைம் வந்து அந்த தோலை எடுத்துட்டு போடலாம் அப்படின்னு இருக்கேன். இது ஸ்டாக் முடிஞ்சோன்னா அந்த மாதிரி போட்டுருவோம். அப்புறம் தக்காளி ஊறுகாய் இருக்கு, தக்காளி தொக்கு இருக்கு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை தொக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வேற என்ன இருக்கு, முருங்கைக்கீரை பொடி, முருங்கைக்கீரை சாப்பாட்டு பொடி இருக்கு, கருவேப்பிலை சாப்பாட்டு பொடி இருக்கு, கோவில் புளியோதரை இருக்கு. இப்படி எல்லாமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம வெப்சைட்ல வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். இங்க உட்காந்து அழகா அந்த குருவி கத்துற சத்தம் பாருங்க.
ஸோ வெப்சைட்லேயும் போய்க்கலாம்.
இதெல்லாம் வந்து நம்ம டவுனுக்குள்ள கேட்கவே முடியாது, அதாவது சிட்டிக்குள்ள வந்து நம்ம கேட்க முடியாது.
எஸ். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் நம்ம ஷாப்பில் வந்து நீங்கள் டைரெக்டாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் வந்து நம்ம ஷாப்லேயே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நியர்பையில் யாராக இருந்தீங்களா இல்லை வந்து நீங்கள் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்க. சண்டே மட்டும்தான் ஹாலிடே, மற்ற எல்லா டேவுமே வந்து மார்னிங் 9:30க்கு ஓப்பன் பண்ணுவோம். 7 o'clock வரையும் நம்ம பர்சன் இருப்பாங்க.
நிறைய பேர் தூரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தூரமாக இருந்தாலுமே இங்கே வந்து வாங்குறாங்க நிறைய பேர். சிட்டிக்குள்ளே ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம், பார்ப்போம். நம்ம வந்து இன்னும் ஒரு 5-6 மாதம் ஆகும் அந்த சிட்டிக்குள்ளே வந்து ஆரம்பிக்கிறதுக்கு.
எஸ்,
ஒன்று வடபழனி, அப்படி இல்லைன்னா மாங்காடாப்பா.
ஆமாம், இன்னும் பிளான் தான் போயிட்டுருக்கு, எங்கேன்னு யோசிக்கல.
பிளான்
ஸோ இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில் இங்கே ஒரு விசிட்டை முடிச்சாச்சு. மோஸ்ட்லி நான் தான் வருவேன்.
அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வருவாங்க.
நான் வந்து ஒரு 7-8 நாள் ஆச்சு இந்த பக்கமே நான் வர்றது கிடையாது.
ஃபுல் பிஸி ஃபங்க்ஷனில். ஸோ இதை முடிச்சுட்டு நம்ம அங்கே போயிட்டு பேக்கிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவுமே நம்ம பார்க்கலாம். ஓகே, வரலட்சுமி வந்தாச்சு.
அதுவா டிஃபன் சாம்பார்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பில் எடுக்கிறவங்க வந்து லீவு. அதனால் இன்றைக்கி எங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாகிடும். வந்து எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணது எங்கள் ரெண்டு பேரோட ஒர்க் இன்னைக்கு. ஸோ நம்ம வந்து விலாகை முடிச்சுட்டு அடுத்து இங்கே தான் வரணும். போகலாங்களா?
போகலாம்.
வாங்க.
அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நான் வெளியே வச்சிருந்த செடியெல்லாம் முக்கால்வாசி மாடு மேய்ஞ்சிட்டு போய்கிட்டே இருந்துட்டாங்க. அதனால நான் என்ன பண்ணேன், ஏற்கனவே இந்த வலை கட்டி வச்சுருந்தேன். இந்த வலையும் எடுத்துட்டு இந்த ரீஃபர் வாங்கிட்டு வந்தேன். ரீஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் இந்த மாதிரி பெருசு பெருசாக இருந்தது. அதையே நாலாக கட் பண்ணி இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இதை வந்து நானே அடித்தேன்.
நம்ம அம்மாவை தான் ரெடி பண்ணாங்க இதை ஃபுல்லாக உட்காந்து.
ஃபுல்லாக நானே அடித்தேன். அப்புறம் பாதி லாஸ்ட்டு வரும்போது தம்பியும் ரமேஷும் வந்து கூட ஹெல்ப் பண்ணாங்க. அதை தூக்கிட்டு வந்து கட்டுறதெல்லாம் வந்து அவங்க தான் பண்ணாங்க. மேலே வந்து டிராகன் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் டல்லாயிடுச்சு. சரி இந்த ஓரத்தில் இதை நட்டு வச்சிருவோம், கொஞ்சம் அப்படியே மேலே ஏறினா இந்த வேலிக்கும் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாமே நட்டு வச்சிருக்கேன். அது இல்லாமல் மாடு வந்து மேய்ஞ்சிருது. ஃபுல் செடியும் இந்த பப்பாளி எல்லாம் நல்லா அவ்வளோ ஹைட்டு வந்துருச்சு, நல்லா மேய்ஞ்சிட்டு போயிடுச்சு. அதனால தான் இங்கே வச்சிருக்கேன். ஆனால் இந்த பக்கம் பாருங்க ஓப்பனாக இருக்கு, இதையுமே ஏதாவது வச்சு க்ளோஸ் பண்ணணும்.
நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்குள்ள தள்ளி இருக்கு நம்மளுடைய வீட்டில்.
ஆமாம், அங்கே பாருங்க, அங்கே ஒன்று, அதுக்கு அடுத்து இங்கே ஒன்று, இதோ ஒன்று, இதோ இந்த மரம் மறைச்சின்னு இருக்கு. 2 3 3, இதோ 4 5. இது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு தோட்டத்துல கொலை தள்ளும் பாருங்க, அந்த மாதிரி கொலை தள்ளு இருக்கு. அதுக்கப்புறம் தான் வாழைப்பழம்.
ஆ ஓகே ஓகேண்ணா.
வாங்க,
பக்கத்து வீட்டு அண்ணே.
வாழைப்பழம் பார்த்த அப்புறம்தான் வாழை மரத்தை வந்து எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி அதில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது.
அப்பா வராரு.
ஆமாம், அப்பாவை காட்ட சொல்லினே இருக்கிறாங்க.
ஆமாம், அப்பா வந்து பிஸியாக இருப்பார்.
ஒரு ஹாயாவது சொல்ல சொல்லுங்க அப்படின்னாங்க.
இங்கே அங்கே. ஆ ஹாய் சொல்லுங்க. ஹாய். அவ்வளோதான் அவர் பேசுவார். மிஷினுக்கு போகிறாரு இப்போ. வாங்க.
தென்னை இதுவை வந்து சும்மா அங்கேருந்து எடுத்துன்னு வந்து வச்சோம். அது பார்த்தா வேர் விழுந்துருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை நாகப்பழம் செடி, அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு விதை உழுந்து பப்பாளி வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இது இஞ்சி, இது சிகப்பு கொய்யா. இது வந்து பூ பூத்துக்கிட்டே இருக்குதே தவிர ஆனால் கீழே கொட்டிடுது, பூ ஃபுல்லாகவே கீழே கொட்டிடுது. இந்த மனோரஞ்சித செடி இந்த சைடில் இருக்கு. இது வந்து ஐயோ நல்ல பூவாச்சே. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 பூ பூத்துருச்சு. இப்போதான் வந்து வாட்டர் ஆப்பிள் இல்லை, அந்த இது ஸ்டார் ஃப்ரூட்ஸ் பூ பூத்துருக்கு, காய்க்குமா என்னன்னு தெரியல.
வாட்டர் ஆப்பிள் பெரியா ஸ்டார் ஃப்ரூட்ஸுடைய
இது வந்து சேஞ்ச் ரோஸ்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் ஷிஃப்ட் ஆகிடுவாங்க இடத்துக்கு அங்கே நெக்ஸ்ட் வீக் நாங்கள் போவோம்.
அதை பாருங்க, சேஞ்சி ரோஸ் பாருங்க, பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு.
நம்மளுடைய லேண்ட் வந்து நிறைய ஒர்க் போயிட்டுருக்கு, அதை காமிக்கிறோம்.
ஆமாம்
இங்கே இருக்க நிறைய பேர் அங்கே ஷிஃப்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
பாருங்க, இந்த வாட்டர் ஆப்பிள்லாம் அடுத்த வாரம் காலி ஆகிடுவார், அங்கே போயிடுவார். அடுத்த வாரம் இல்லை, இன்னும் 1 மந்த்தில்.
அடுத்த வாரம் இல்லைன்னா ஒரு மாதம் ஆகும் ராஜா. அப்புறம் மேலே வச்சிருந்தப்ப திராட்சை செடி வளரவே இல்லை ராஜா. இப்போ இங்கே வச்சோடனே திராட்சை செடி நல்லா வளர்ந்து இங்கே போயிட்டுருக்கு பாரு. அப்புறம் இங்கேயுமே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான் இருக்க, செடியெல்லாம் இங்கே வச்சிடலாம். ஏன்னா இங்கே காலியாக விட்டோடனே இந்த மாதிரி அடைச்சி வச்சிடுறாங்க. அதனால் இங்கே கொஞ்சம் செடியெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்மக்கிட்ட வந்து சாம்பிராணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பிராணி வந்து இனிமேல் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஆல்ரெடி வெப்சைட்டில் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளியல் பொடி வச்சிருக்கோம். இது இப்போ வந்து மிஷினுக்கு ஏற்ற போகிறோம். நம்மக்கிட்ட குளியல் பொடியும் இனிமேல் ஆல்ரெடி வெப்சைட்ல வந்து இருக்கு, நீங்க பார்த்து ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குளியல் பொடி அரைச்சி எடுத்து வந்து இங்கேயே வச்சு பேக் பண்ணிவிடுவோம்.
ஆமாம், பேக்கிங் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொன்றா பேக் பண்ணி அங்கே அனுப்பிடுவாங்க. வடகம் பேக் ஆயிருக்கு. இது வந்து வெயிட் லாஸ்ட் இது.
இது சாம்பார் பவுடர்மா, டிஃபன் சாம்பார்.
ஆமாம், இது சாம்பார் பொடிப்பா.
இது எல்லாமே ஃப்ரெஷ் ஸ்டாக் ரெடியாக இருக்குது. யார் யாருக்கு வேணுமோ வாங்கிக்கோங்க. ஓகே, போயிடலாமா?
அப்புறம் அந்த பாத்திரம்லாம் காமிச்சல, இதை பாருங்க, இந்த மாதிரி கொட்டி ஒவ்வொன்றுலையும் நான் வந்து இப்படி எழுதி வச்சிருக்கேன்.
பாருங்க,
அதில் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அம்மா இந்த பாத்திரம் எல்லாமே நல்லா இருக்கு, வாங்கணும், ஆனால் காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது வீட்டுக்கெல்லாம் வந்து பெருசாக நமக்கு யூஸ் ஆகாது. இந்த மாதிரி கம்பெனி கடை அந்த மாதிரி இதுக்கு தான் இது வந்து யூஸ் ஆகும்.
வீட்டுக்கெலாம் வாங்குறது வந்து நம்ம சின்னதாக வாங்கிக்கலாம். நீங்கள் அரிசி மட்டும் கொட்டி வைக்கிறதுக்காக வாங்கிக்கலாம்.
ஆமாம், அரிசி கொட்டி வைக்கிற மாதிரி. ம்,
அம்மா வீட்டு சமையலில் இது எங்கே வாங்கணும் எல்லாமே ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமாம்.
வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. ஓகே, போகலாங்களா?
போகலாம். உடனே வந்து கார் வாஷ் பண்ணணுமா, பைக் வாஷ் பண்ணணுமா, அவன் லைனில் நிற்கிறானுங்க பாருங்க.
கவலைப்படாதீங்க, நம்ம கிட்ட இருக்கு. இது என்ன கம்பெனி தெரியுமா?
ம், Agaro company தான் கார் வாஷ்.
Agaro company car wash.
இது எதுக்காக நம்ம இது பண்ணோன்னா, நம்மளுடைய டெரஸை வந்து அந்த மேலே பாட்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால ரொம்ப அழுக்கு அது ஃபுல்லாக சேர்ந்துச்சு.
ஆமாம்,
ஒரு ப்ரெஷராக வந்து நம்ம வாஷ் பண்ணுன்றதுக்காக தான் இதை வந்து ஆர்டர் போட்டது.
எவ்வளோ நாளாக அருண் சொல்லிக்கிட்டே இருந்தான்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் நம்ம வந்து இதை வச்சு இப்போ வாஷ் பண்ணலாம். என்னென்ன வாஷ் பண்ண போறீங்க?
ஸோ இதில் வந்து நம்ம இங்கே இல்லைங்கம்மா.
என்னடா சவுண்டு வருது? ஆ,
கீழே எங்கேருந்து வருது.
ஸோ வந்து இதில் வந்து நம்ம கார், பைக் அண்ட் வந்து வாலு, அதுக்கப்புறம் தரை எல்லாமே ஹை ப்ரெஷரில் வாஷ் பண்ணலாம்.
தர போகாத இடத்துல கூட இது அடிச்சிங்கன்னா சர்ருன்னு போயிடும்.
நிஜமாவா?
ஆமாம், அவ்வளோ
ஆமாம்.
அப்போ மாடி ஃபஸ்ட்டு மேலே மாடி கழுவணும்.
ப்ரெஷராக இருக்கும் அதில்.
இது வந்து பார்த்திங்கன்னா அகாரோவுடைய பிராண்டு, ஆன் ஆஃப் உடைய சுவிட்ச் இது.
எல்லாத்தையும் மாட்டிட்டாப்ல.
ஸோ இங்கே வந்து அவுட்டு நமக்கு அந்த, ஆமாம்.
இது வந்து அவுட்லெட். இது வந்து வெளியே வர்றதுக்கு இன்லெட்.
ஸோ அது வந்து வாட்டரு பக்கெட்லேயும் போட்டுக்கலாமா?
பக்கெட்லேயே போட்டுக்கலாம், வந்து டேப்லேயே சொருகிக்கலாம்.
இந்த பைப்பை எங்கே போடணும்?
டேப்பில் சொருவத்துக்கு ஒரு நீடில் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு ஒரு தனியாக கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அந்த டேப்பில் கனெக்ட் பண்ணுறது.
ஸோ இதுதான் நீங்கள் டேப்லேயுமே
இது
இப்போ நம்ம இதை
கனெக்ட்.
சுத்துது.
ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம டேப்பில் போட்டு இதை கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இது வந்து எதுக்காகனா வந்து நம்ம ஓஸ் வந்து சும்மா அப்படி வெடிச்சுன்னா வந்து மடங்கிடும். அதுக்காக வந்து சுற்றி அழகாக சுற்றி வைக்கணுன்றதுக்காக இது ஒன்று கொடுத்துருக்காங்க அதில்.
அப்படியா?
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயருமே நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. வந்து நல்ல லென்த்தியான ஒரு ஒயர் பேக்கில் காமிங்கம்மா.
ஆமாம், மீட்ரு கணக்கெலாம் எதுவும் கிடையாது.
ஸோ இங்கே வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு இது அண்ட் வந்து ஃபோம் வாஷ். இதில் வந்து நம்ம லிக்விடு ஊற்றணுன்னா ஃபோம் வரும்.
லிக்விட் அதில் வீட்டு போட்டுட்டோம்னா அதுலேருந்து ஃபார்ம்.
ஸோ இதுதான் வந்து நம்ம தண்ணி உள்ளே போகிறதுக்கு இன்கான ஒரு இது, வாட்டர் இன்கான. இதில் வந்து வீலும் கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ராவல் பண்ணும் போதும் கையில் கேரி பண்ணிட்டு போகிறதா இருந்தால் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து கரேஜில் இல்லை வந்து ஒரு ரூமில், ஸ்டோர் ரூமில் எங்கே வேணால் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ வாங்க, ஏதோ இதுதான் வந்து ஹை ப்ரெஷர் கன்னு, நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க.
இதோ இதோ ஒன்று இதில் அட்ஜஸ்ட்
3 கொடுத்துருக்காங்க.
ஓகே,
பண்ண முடியாதா?
அதில் அட்ஜஸ்ட் பண்ண முடியாது.
இப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்குது.
அது வந்து ஷார்ப்பாக வரும்.
ஆஹா,
ஆமாம், அந்த கரை எடுக்கிறதுனா இது போட்டுக்கலாம் நீங்கள்.
ஓ அப்படியா?
ஆமாம், ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு காரை வாஷ் பண்ணிச்சுட்டு அண்ட் then வந்து
முதல் பைக்குன்னு சொன்னானுங்க இவனுங்க.
ஸோ நீங்கள் வந்து பைக்கு கார் எல்லாமே வாஷ் பண்ணிக்கலாம். அது எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ வாஷ் பண்ணி காமிக்கிறோம். க்ளோஸ் பண்ணு, மறுபடியும் ஓப்பன் பண்ணு.
கார் வச்சுருக்கீங்க, பைக் வச்சுருக்கீங்க அப்படின்னா இது நல்லாவே யூஸ் ஆகும். அதை விட மொட்டை மாடியில் வந்து நமக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
ஓகே, இன்றைக்கி என்ன சமையல்?
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பூண்டும் முருங்கைக்காயும் போட்டு வெந்தய குழம்பு பொடி போட்டு குழம்பு வைக்க போகிறோம். வெந்தய குழம்பு பொடி பார்த்திங்கன்னா நம்ம எந்த காரக்குழம்பு வச்சாலும், அதாவது கத்திரிக்காய் போட்டு வச்சாலும் சரி, பூண்டு போட்டு வச்சாலும் சரி, இல்லை வெறுமனே காரக்குழம்பு வைக்கும் போது அந்த வெந்தய பொடியை போட்டு நல்லா வதக்கிட்டு குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் பூண்டும் உருளைக்கிழங்கும் வச்சு தான் வெந்தய குழம்பு பொடி போட்டு குழம்பு வைக்க போகிறேன்.
வெந்தய குழம்பு போட்டு பொடி போட்டு வெந்தய குழம்பு.
ஆமாம்,
ஆனால் அதில் வந்து பூண்டு சேர்க்குறீங்க, அவ்வளோதான்.
பூண்டு முருங்கைக்காய்.
ஓ, அவ்வளோதான். சூப்பர்.
எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கு நிரப்புற நைட்டு டிஃபனுக்காக ஒரு மாவு வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறேன். நான் ரெடி பண்ணி அது தோசை ஊற்றியே காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தோசை.
டின்னருக்காக.
ஆமாம், அது வந்து நம்ம அரைச்சி ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை. அரைச்சி உடனே கூட நம்ம ஊற்றலாம். அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நீங்கள் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வந்து காலையிலேயே அதை வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஆஃபீஸ் போயிட்டு வந்து நீங்கள் நைட்டு தோசை ஊற்றுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முருங்கைக்காய் பூண்டு குழம்புக்கு கடுகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். முருங்கைக்காவையும் சேர்த்து ரெண்டுத்தையும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். அடுத்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருளைக்கிழங்குக்காக எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். 3/4 ஸ்பூன் சோம்புப்பா. அதுக்கப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை.
வேக வச்ச இந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துப்போம். இது வந்து 3/4 கிலோ உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் நான் வந்து உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் வந்து இன்றைக்கி சிக்கன் 65 மசாலா இருக்குல்லப்பா, அதை போட்டு தான் உருளைக்கிழங்கு வறுவல்.
ஆமாம், அப்போ வந்து உங்களுக்கு சிக்கன் டேஸ்ட்லேயே கிடைக்கும்.
ஆமாம்.
சிக்கன் சாப்பிட்ற டேஸ்ட்டில் கிடைக்கும், சிக்கன் டேஸ்ட்டில் கிடைக்காது.
ம்.
எப்பயுமே உருளைக்கிழங்கு நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்கல்ல, சிக்கன் மசாலா அந்த மாதிரி வந்து ஏதாவது ஆட் பண்ணுவாங்க.
ஆமாம், இஞ்சி பூண்டு. ம் ம். தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, நல்லா பெரிய தக்காளியாக, இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து உப்பு, கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் 2 பேர்த்துக்கு வைக்கிறீங்கன்னா அரை ஸ்பூன் சேர்த்தா போதும். மஞ்சத்தூள் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்க, சிக்கன் 65 மசாலா வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன் நான். அவ்வளோதான்.
ஸோ அப்புறம் காய்ஸ், இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீடு கட்டி வந்து 3 இயர்ஸ் ஆக போகுது இல்லைங்களா?
ஆமாம்,
3 இயர்ஸ் வந்து ஆக போகுது. நாங்கள் இந்த 3 இயர்ஸில் வந்து இந்த வீட்டில் இந்த மாதிரி பில்டர்ஸ் கட்டி தர வீட்டில் நிறைய வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம். நம்ம இன்டீரியர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அதுலேயுமே ஒரு பெரிய விஷயங்கள் நாங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அது என்ன அப்படின்றத அம்மா உங்ககிட்ட சொல்லுவாங்க. நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க, நீங்களும் எங்களை மாதிரி ஏமாறவே ஏமாறாதீங்க.
இங்கே பாருங்க, 3 வருஷத்துல இந்த கதவை வந்து கிட்டத்தட்ட 2 தடவை நாங்கள் மாற்றி மாற்றி மாட்டிட்டோம். ஏன்னா அது உள்ள பார்த்தீங்கன்னா அந்த பிசுறு மாதிரி இருக்கிற இதுதான். இது என்னவோ அக்காளிக்கல் ஏதோ சொன்னாங்க.
ஆக்சுவலி எங்ககிட்ட சொன்னது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, உட்டு தான் அப்படின்னு சொன்னாங்க ஃபுல்லாமே.
சரி,
அப்புறம் தான் தெரிஞ்சுது எங்களுக்கு. இப்போ ரீசெண்டாக இது இதுவானதுக்கு அப்புறம் தான் தெரியுது, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த இதுதான் வச்சுருக்காங்க. அதாவது இந்த மர தூள் பேப்பர் மாதிரி இருக்கும் பாருங்க, அதுதான் இருக்கு.
மரத்தூள்.
ஸோ வந்து என்கிட்ட ஃபைனலாக சொன்னது, நாங்கள் செக் பண்ணது ஒரு குவாலிட்டி. எங்களுக்கு இவ்வளோ நாளாக எல்லாமே உட்டு மாதிரி தான் தெரிஞ்சுது. அப்புறம் இந்த தண்ணி ஊறி போனதுக்கு அப்புறம் தான் வந்து இது தெரிஞ்சுது. இன்னொரு விஷயம்,
வீடு ஃபுல்லாக கிராக்கு.
எஸ்,
அது என்னன்னா நிறைய டெஸ்ட் அவர் எடுத்துட்டு இருக்காரு. பில்டருமே ஏதேதோ டெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. என்னன்னு அவங்களுக்கே தெரியலையா. ஏதோ சாய்வு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்லு இருந்தால் கூட இப்படி ஆகும் அப்படிங்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து க்ளீனாக தெரியல, அவங்களுக்கே க்ளீனாக தெரியல என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது சரி பண்ணி கொடுத்தாதான் நம்ம வீடு வந்து ஹைவேல போகும்போது பஸ்ஸில் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அம்மா உங்கள் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் பண்ணுங்க, செடியெல்லாம் வச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. செடியெல்லாம் வச்சது ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த கிராக் இருக்கிற தொட்டு தான் செகண்ட் வந்து ஒரு வருஷம் வீடு கட்டி முடித்தாலே நம்ம ஒரு வருஷம் 1.5 வருஷத்தில் பெயிண்ட் பண்ணணும். நம்ம வந்து பெயிண்ட் பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா இவங்க வந்து இந்த கிராக்கை சரி பண்ணி கொடுத்தாதான் நம்ம பெயிண்ட் பண்ண முடியும். அதனாலேயே இதை வந்து நாங்கள் அப்படியே வச்சிட்ருக்கோம். இந்த வருஷமாவது நம்ம அடிச்சிடலாம், ஜூன் ஜூலையில் அடிக்கலாம் பெயிண்ட்டு அப்படின்னு பார்த்தோம். ஆனால் வந்து அடிக்க முடியல. அந்த கிராக்கை எப்போ சரி பண்ணி கொடுக்குறாங்களோ அப்போ அடித்தாதான் அது வந்து சரியாகும் அப்படின்றதுனால அதை அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறோம் நாங்கள்.
ஸோ நீங்களுமே வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறீங்க அப்படின்னா இது எல்லாமே செக் பண்ணுங்கள் ப்ராப்பராக. அதுவும் இன்டீரியர்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி அந்த வுட்டு, எனக்கு வந்து சுனிதா அக்கா சொன்னாங்க ஒரு டைம், அவங்க வந்து இன்டீரியர் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த வுட்டை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தாங்களாம் ஒன் டே நைட் ஃபுல்லாக.
ம்
ஸோ அவங்க வந்து முன்னாடியே வாங்கிட்டு வந்து அந்த மாதிரிலாம் ஏதாவது டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் பண்ணுங்கள். இப்போ ஆக்சுவலி இதெல்லாம் என்ன மெட்டீரியல்னே எங்களுக்கு தெரியல, ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணும் போது தான் வந்து தெரியுது. பார்க்க லுக்காக நமக்கு வெளியே கிடச்சிது. ஆனால் இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய மைனஸ், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த விஷயம்.
ஆமாம்
ரொம்ப அது எங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஓகே,
பாருங்கள், வெந்தய குழம்பு பொடி நான் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். ஒரு 8 பேத்துக்கு குழம்பு வைக்கிற தொட்டு நான் 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் வந்து 2 பேத்துக்கு வைக்கிறீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் உங்களுக்கு போதும். இந்த மசாலாவை போட்டு வதக்கணும். கொஞ்சம் வதக்கினா தான் வந்து அந்த பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். அப்படியே குழம்பு வந்து நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். டேஸ்டான ஒரு குழம்பும் நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆனால் இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க ப்ராப்பராக. வரலட்சுமி வந்தாச்சு, அங்கே வேலையை முடிக்கல, இன்னும் வேலை இருக்குது.
வந்துட்டேன். உங்களுக்கு மிளகாலாம் எடுத்து கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நாங்கள் அனுப்போம்.
இப்போ இது முடிச்சுட்டு அப்புறம் அங்கே போயிட்டு மெசேஜ்லாம் முடிச்சுப்போம்.
தம்பி வந்து தூங்கிட்டு இருக்காரு இப்போ. இவ்வளோ நேரம் விளாட்டு, இப்போதான் தூங்கினாரு. கொஞ்ச நேரம் தூங்குவான், அதுக்கப்புறம் தான்.
பாருங்க, அதுக்கப்புறம் இந்த அப்பளத்தை நல்லா பொடிச்சிட்டு இந்த உருளைக்கிழங்குல போட்டு மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு 6-7 அப்பளம் இருந்தது.
ம் ம் இங்கே பாருங்க, புதுசாக ஒரு அம்மா ரெசிபி கண்டுபிடிச்சிட்டாங்க, அப்பள உருளைக்கிழங்கு.
இல்லை டேஸ்ட்டு
உருளைக்கிழங்கு அப்பளம் வறுவல்.
ம் போடு. செய்யறது மட்டும்தான் நான், மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேர் வச்சிடுறீங்களா அப்படின்னு அம்மா யோசிக்கிறாங்க.
நீங்கள் தான்.
பேர் முக்கியம் இல்லை.
டேஸ்ட்டு தான் முக்கியம், டேஸ்ட்டு தான் முக்கியம்.
ஆ பேரை வச்சு நிறைய பேர் மேலே வந்துக்கிட்டே இருக்கலாம். டேஸ்ட்டும் முக்கியம். அதில் டேஸ்ட்டு கிடைக்கும்ப்பா. நான் டேஸ்ட்டாக இருக்கும் தானே அதை போடுறேன். பேர் வைக்கிறது நான் கிடையாது, டேஸ்ட்டு மட்டும்தான் நான் கொண்டு வரேன்.
அதான் நானும் சொன்னேன்.
கடகடன்னு ஓடி வருவாங்க புருஷனும் பொண்டாட்டி அதுக்கு பேர் வைக்கிறதுக்கு.
ஆமாம், ஏதாவது அம்மா ரெசிபி பண்ணாங்கன்னா டக்கு டக்கு நாங்கள் பேர் வச்சிருவோம் ரெண்டு பேரும்.
சூப்பராக.
இன்னும் ஸ்டீயும் வந்து இதில் சேர்ந்துருவாங்க. அந்த மேடம் வந்தால் ஸ்டீயுடைய சீர்வரிசை வீடியோ பார்த்து நிறைய பேர் அவ்வளோ சூப்பராக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு.
ஆமாம். ஆ ஆ ஆ
இன்னும் மேடமுடைய ஃபங்க்ஷன் வீடியோவும் சீக்கிரமாக உங்களுக்கு அப்லோட் ஆகும். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துருக்கோம் நாங்கள்.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து குழம்பு உருளைக்கிழங்கு அவ்வளோதானே.
அவ்வளோதான்ப்பா.
இப்போ
ரசம் இருக்குது, ரசம் இருக்குது.
ரசம் இருக்குது சாட்டர்டேன்றனால இது குழம்பு மிளகாத்தூளுங்களாம்மா.
ஆமாம், அந்த இது போட்டல்லப்பா வெந்தய குழம்பு பொடியில் வந்து காரம் அவ்வளோவா இருக்காது. மைல்டாக தான் அதில் வந்து இது சேர்ப்போம், மிளகா வந்து சேர்ப்போம். அதனால அதில் அவ்வளோவா காரம் இருக்காது. இப்போ இதை ஒரு கலர் கலரிட்டு நம்ம புளியை ஊற்றிடலாம். 100 கிராம் புளி எடுத்திருக்கேன், அதை கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஊற்றிடலாம். இதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதித்து வரும்போது நல்லா திக்காக வந்துடும். இந்த குழம்புக்கு நீங்கள் வெங்காயம் சேர்க்க வேண்டாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்துக்கங்க.
உருளைக்கிழங்கு தோசையோ?
ஆமாம்,
ம் உண்மையாவா?
நிஜமாலுமே தான்.
என்ன சொல்கிறீங்க?
பெருங்காயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு.
பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொரு கொருன்னெலாம் அரைக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். 300 கிராம் அளவுக்கு நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையுமே நீங்கள் அப்படி ரெண்டாக வந்து உடச்சி போட்டுக்கோங்க.
யார் அது இரும்புறது? யார் அது?
யோகன்
எதுக்கு இரும்புறா? எல்லாம் எதுக்கு இரும்புது? புஜ்ஜு குட்டி எதுக்கு இரும்புது?
வணக்கம் சொல்லிடு, வணக்கம் சொல்லிடு, சொல்லிடு.
வணக்கம் சொல்லுங்க. எழுந்துட்டீங்களா? 10 minutes 15 minutes தான் உங்களுடைய தூக்கமா?
வணக்கம் சொல்லுங்கப்பா. வணக்கம்.
இப்பெல்லாம் வணக்கமே சொல்ல மாட்டேன்றீங்க.
இல்ல, அவர் வந்து இப்ப மாத்திட்டாரு. இப்படி எடுத்துட்டு வர்றாரு கைய ஐஃபை கொடுக்கறதுக்கு. வணக்கம்லாம் இல்ல, ஒரு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டே இருக்காரு. ஓகேங்கம்மா. இப்ப
இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். இதில் வந்து ஜீரகம் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய். இன்னும் தோசை ஊற்றுற அளவுக்கு இது வந்து போண்டாவாக கூட நம்ம போடலாம். இந்த பக்குவத்தில் எடுத்து போண்டா போட்டுக்கலாம். இன்னும் இந்த தோசை ஊற்றணும் அப்படின்னா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இங்கே தோசைக்கல் வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு தோசை உங்களுக்கு ஊற்றி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கங்க. இந்த தோசைக்கு பார்த்தீங்கன்னா சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, வெறும்னா சாப்பிட்லாம். அப்படி வேணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இட்லி பொடி வந்து வச்சுக்கலாம்,
கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா இருக்கும்ப்பா. அப்படின்னா உங்களால் வந்து சிலருக்கு சட்னி இல்லைன்னா சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் வந்து கார சட்னி வச்சு சாப்பிடுங்க. தேங்காய் சட்னி இதுக்கு செட் ஆகாது. சூப்பரான பச்சரிசி உருளைக்கிழங்கு தோசை வந்து செம்மையாக இருக்கும். இது கலரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குல்லப்பா.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது.
டிஃப்ரெண்ட்டான ஒரு தோசை இது. குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஊற்றி நீங்கள் வந்து கட் பண்ணி அதில் வந்து இட்லி பொடியை போட்டு கொடுத்து விட்டிங்கன்னா ஸ்கூலில் வந்து நல்லா சாப்பிட்ருவாங்க. இது இந்த மாவு எடுத்து உள்ளே வச்சிட்றேன் ரஜா நைட்டுக்கு.
குழம்பு ரெடிங்களாம்மா?
என்னப்பா குழம்பு இன்னும் கொதிக்குதுப்பா.
கொதிக்குது. ஓகே, மதியம் லஞ்ச் முடிஞ்சுதா?
அவ்வளோதான். சிம்பிளாக வந்து முருங்கைக்காய் பூண்டு குழம்பு, அதுக்கப்புறம் இங்கே
முடிஞ்சது.
அம்மா வெந்தய குழம்புன்னு சொல்லுங்க.
முருங்கைக்காய் வெந்தய குழம்பு
முருங்கைக்காய் வெந்தய குழம்பு, அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, அப்பளம் வறுவல், சாதம், அவ்வளோதான்.
அப்பளம்.
ரசம் வந்து இருக்குது ஆல்ரெடி, தயிர் இருக்குது. அதுக்கப்புறம் பைனாப்பிள் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பக்கத்தில் வச்சு சாப்பிட்றதுக்காக.
கட் பண்ணி வச்சிரு.
ஓகே,
இன்றைக்கி சிம்பிளாக வந்து நம்ம சமையல் வந்து முடிஞ்சிடுச்சு. அடுத்து கொஞ்சம் கீழே வந்து எனக்கு அந்த என்னது நித்தியமல்லி செடி வந்து கண்டபடி ஓடிட்டுருக்கு. அதுக்கு வந்து ரீஃபர் வச்சு அடித்து மேலே பந்தல் மாதிரி போடணும். அதை போய் பண்ணலான்னு எங்களால் பறிக்க முடியல.
அந்த செடி வந்து அவ்வளோ பூ பூக்குதானே, எங்களால் பறிக்கவே முடியல.
ரொம்ப பிடிக்கும் எனக்கும் வரலட்சுமிக்கும்.
வெளியே வில்லா வாசல்ல போயிட்டு நின்றாலே அவ்வளோ வாசனையா இருக்கு.
சாயங்காலம்
ஸோ அதை வந்து இன்னைக்கு அம்மா முடிச்சிருவாங்க அந்த வேலையை.
ஆமாம்,
ஸோ அடுத்து சூப்பரான வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye.
அத்தை நன்றி வணக்கமே சொல்ல.
இதை சொல்லுவாங்க.
சொல்லுவேன். சூப்பரான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறோம். வீக்கெண்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே.